நம்ம ரேவதியும் எப்படியாச்சும் இந்த எஸ்எஸ்கேவோட கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸ்லேயே வந்து போயினா வேலைக்கு சேர்ந்து ஆல்ரெடியே ஒரு அட்டம்ப்ட் பண்ணாங்க. அதாவது அந்த காஃபில விஷத்தை கலந்து கொடுத்தது. அப்படி இருக்கும்போது வந்து போயினா இந்த எஸ்எஸ்கேவுக்கு நல்ல நேரமா என்னன்னு தெரியல, அந்த ஒரு நேரத்தில் வந்து போயினா தப்பிச்சிட்டான். ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வர்றதுக்கு முன்னாடி, அதாவது ஆஃபீஸ்க்கு யாருமே வர்றதுக்கு முன்னாடியே வந்து போயினா நம்ம ரேவதி அங்கே மாசம் நட்டு கொடுத்து எஸ்எஸ்கேவை போட்டு தள்ளுறதுக்கு ஒரு மிகப்பெரிய கிட்ட திட்டத்தை வந்து போயினா போட்டு முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கேஸை வச்சு வந்து போயினா இந்த எஸ்எஸ்கேவோட கதையை முடிச்சிடலாம், எப்படி இருந்தாலும் வந்த உடனே வந்து போயினா சிகரெட் பத்த வைப்பான்ல அப்படின்ற மாதிரி சொல்லி கேஸை கொண்டு போய் அவனோட ரூம் ஃபுல்லா வந்து போயினா இப்போ பரப்பி விட்டுறாங்க. அதுவும் கேஸ் ஆன்ல இருக்கிறது தெரியாம இந்த எஸ்எஸ்கே வந்து போயினா இந்த இடத்துல வந்து அந்த சிகரெட்டையும் பத்த வைக்க ஆரம்பிச்சிடறான். நீ இதுக்கு முன்னாடி வேணா தப்பிச்சிடல இருக்கலாம் எஸ்எஸ்கே, ஆனா இப்போ வந்து உன்னால தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி பொறுமையா வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியில ஒரு மிகப்பெரிய ஒரு சத்தம், அந்த கேஸ் வெடிச்சு இந்த எஸ்எஸ்கே வந்து போயினா பயங்கரமா கதறிட்டு இருக்கான். மூஞ்செல்லாம் கறியாயிட்டு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம கதறி எழுதிட்டு இருக்கான். ஒரு பக்கம் வந்து போயினா நம்ம ரேவதியும் நினைச்சதை சாதிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படி.